இன்றைக்கி நம்ம கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருக்கிற விருந்தினர் வந்துங்க சின்னவெத்தி பாளையம் திரு சண்முகம் அவருங்க. இந்த இவங்க வீட்டுக்கு போகணுன்னா நம்ம சோழங்காபாளையத்துலேருந்து போகிறது பக்கம் நினைக்கிறேன். அவங்க தோட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன். இப்போ இவங்களுடைய சிறப்பு வந்துங்க ஹாம் ரேடியோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த காலத்துலேயே அதிநவீனமான நமக்கு நே புரியணும்னு சொன்னோம்னா எல் எந்த கனெக்ஷன் கட் ஆகிட்டாலும், ஏதாவது இயற்கை சீற்றத்தினாலும் எந்த கனெக்ஷன் கட் ஆகிட்டாலும் இவங்க இருக்கிற ஃபோன் ஒர்க் ஆகும். நேரடியான சேட்டலைட் கனெக்ஷன் வச்சுக்கலாமே, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ இவங்க தனியாக டவர் போட்டு தனி தனியாக ஒரு ராஜ்யம், தனியாக ஒரு நிர்வாகம் நடத்திட்டு இருப்பாங்க. இவங்க இவங்க நண்பர்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, உலகம் முழுசும் பேச முடியும். அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு டவர்லாம் வேணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுவாங்க கேட்டால், இவங்க வந்து சென்னிமலை இருக்கு இல்லையா, சென்னிமலை மேலே இவங்க கூட்டமைப்புக்காக தனியாக ஒரு டவர் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட அளவுகள் அந்த ரேடியோ வேல்யூ இருக்கும் இல்லையா, அந்த வலு, அந்த அலை இயக்கத்தினுடைய வலுவுக்கு தகுந்த மாதிரி குறிப்பிட்ட இடைவெளியில் செல்ஃபோன் டவர் மாதிரியே இவங்களுக்குன்னு தனியாக ஒரு டவர் போட்டு எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் எனக்கு இதனுடைய ஆச்சரியமூட்டும் பல தகவல்கள் வந்து. அதே மாதிரி நம்ம ஊரில் பண்ணுறவர் வந்துங்க சிவில் எல்ஜி வலசில் இருக்காங்க இல்லையா, நந்தகுமார் ஐயா வந்து அதை பண்ணிட்டு பாருங்க. அவர் தான் ஹாம் ரேடியோ நம்ம சிவில் இருக்கிறார் அவர். இவங்க அவங்கெல்லாம் ஒரு கூட்டமைப்பு மாதிரி நண்பர்களாக இருப்பாங்க. அப்போ இவர் சண்முக ஐயாவுக்கு நான் வந்து தொலைபேசி வழியாக தொலை தொடர்பு பண்ணுறது வந்துங்க, இவர் ஒரு கிராமத்து விஞ்ஞானிங்க. நம்ம செய்ய வேண்டிய விஷயத்துக்கோ சிந்தனைக்கோ அறிவுக்கோ செயல்பாட்டுக்கோ நம்ம வயசோ நம்ம குடியிருக்கிற இடமோ கல்வியோ எதுவுமே க சம்மந்தமே இருக்காது, தேவையில்லை. எதை நீங்கள் நினைத்தாலும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும், குறைவான செலவிலே நீங்கள் உங்கள் நீங்களே செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அதிநவீனமான அத்தனை விஞ்ஞான விஷயங்களையும் இவர் வந்து மிக எளிமையாக செய்யறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் கற்று கற்று கற்றுக் கொடுப்பாரு. இந்த மாதிரியான தொடர்பு தான் எனக்கு வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து கட்டிகிட்டு இருந்தோம். அப்போ இங்கேயோ சாலை வழியாக போனவர் அந்த வழியாக வந்தவர், இப்போ ஆல்ரெடி நாங்கள் நண்பர்கள் நினைக்கிறேன். எப்படி எங்களுக்குள்ள கனெக்ஷன் ஆச்சுன்னு ஞாபகம் இல்லை. வந்தார், அப்புறம் சும்மா டீ சாப்பிட்டு இருந்துட்டு பேசி இருந்துட்டு அப்படியே மொட்டை மாடிக்கெலாம் வந்து பார்த்தாரு. அப்போ சொன்னார், நீங்கள் ஏன் வந்து சூரிய சக்தி மின்சாரத்துக்கு முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வகுப்பு எடுத்தார் எனக்கு. இந்த மாதிரி வந்து இதனுடைய முதலீடை வந்து நீங்கள் கரண்ட் பில்லு கட்டுறது மூலமாக மூன்று ஆண்டுகளை திருப்பி எடுத்துடலாம், அப்புறம் அதை வந்து இருபது ஆண்டுகள் அதுக்கு ஆயுள் காலம். இப்போ ஆல்ரெடி இருக்கிற யூபிஎஸ்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், புதுசாக வாங்க தேவையில்லை. அந்த மேலே இது சூரிய சூரிய சக்தி பெறுவதற்கான த தகடுகள் மட்டும் வாங்கினா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பெரிய வகுப்பு எடுத்துட்டார். அப்புறம் நான் அதை பற்றி யோசிச்சிருந்தேன். அப்புறம் பத்து நாள் ஒரு மாதம் கழித்து திருப்பி அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் சொன்ன மாதிரிலாம் செஞ்சோம். ஆனால் அது என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒன்றரை வருஷத்துலேயே அந்த காசை எடுத்துட்டேன். ஆனால் அவர் குறைவான ரேட்டுக்கு தான் நமக்கு போட்டு கொடுத்தாரு, ரொம்ப மலிவான விலைக்கு தான் போட்டு கொடுத்தாரு. அப்போ இன்றைக்கு தேதியில் இப்போ இப்போ எங்கள் வீடு பாருங்கள், அந்த அத்தனை மின்சாரத்தையும் நாங்கள் வந்து ஜீரோ தான், எங்களுக்கு மின்சார கட்டணமே வராது. ஜீரோ யூஸ் பண்ணுற மாதிரி கடந்த பல ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் எங்கள் பேரங்காலத்துக்கும் அது வரமாட்டேங்குது. அந்தளவுக்கு அது அற்புதமான ஒரு விஷயமா அவர் பண்ணி கொடுத்தாருங்க. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் அடிக்கடி பேசிக்கோம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி ஃபோன் பண்ணப்போ என்னாச்சுன்னா, அவங்க மனைவி வந்து இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தை பற்றி சிறப்பாக பேச ஆரம்பித்து இந்த முழு பேட்டியே அது மாதிரி அமைஞ்சிருச்சு. அப்புறம் நான் நினச்சேன், சரி இந்த இது காலத்துக்கு ஏற்ற பதிவு தான், இதே முதல் பதிவாக வச்சுக்கலாம், அடுத்தடுத்தல உங்கள் விஞ்ஞானத்து விஷயத்தெலாம் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி நாம் இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்களும் இதை செவிமடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கைங்க. சிவகிரி நியூஸிற்காக கே முருகபூபதி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சரி சரி, நைட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தோம். ம்.
ஓ, அப்படி அந்த இது வள்ளி கும்மிக்காகவா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எந்த ஊர் நேத்து?
ம். இங்கே தான் நம்ம சிவகிரியிலேருந்து நம்ம போனோம்னா அது என்ன ஒரு முத்தூர்ல இருந்துங்க, நான் வெள்ளை இது கொடுமுடி போகிற வழி இல்லைங்க.
ஆ. ஓஹோ.
ஒரு ஏதோ ஒரு சிலுவை பாளையன்ட்டு.
கோயில் கோயில் திருவிழா.
ஆ ஆமாங்க, அதில் இது பண்ணியிருந்தாங்க.
ஓஹோ. ஆ ஆ.
அப்புறம் அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் போயிட்டு வரையில் மணி ரெண்டு ஆயிடுச்சுங்க. ம்.
அதான் அதான் எப்போ போனால் அப்படி அவ்வளோ நேரம் ஆயிரும்ல.
ஆமாம் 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 ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் நீங்கள் தொடங்குங்க.
ஃபேஸ்புக்கில் போட்டிருக்க ஃபேஸ்புக்கில் போட்டிருக்க பாருங்க.
நீங்கள்
ம்.
நான் பார்த்துட்டு இதில் ஷேர் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்துருக்கேன். சரி, என்ன சாலியங்காட்டு
ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓஹோ ஹோ.
சாலியங்காட்டு பள்ளம் நம்ம அந்த அஞ்சூர்கிட்டங்க, அஞ்சூருக்கு கொஞ்சம் முன்னாடியே கொடு முத்தூர் போகிற முன்னாடிங்க.
சரி சரி. பரவாயில்ல, இப்போ எல்லா இடத்துலையுமே இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கிராமங்கள் தோறும்.
எல்லா இடத்துலையும் அப்படின்னு இல்லைங்க. எங்கள் இது வந்து ஒரு நம்ம வீட்டில் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒரு அவங்க கூட ஒரு தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் இருக்காங்கங்க.
எங்கள் அப்பா ஏறக்குறைய ஆயிரம் பேரா?
ஆமாங்க, ஆயிரம் பேர் அவங்க குரூப்லைங்க.
அந்த காலத்தை படை திரட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க இந்த கந்த சஷ்டி வள்ளி கும்மின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க ஊருக்கு ஊருக்கு. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்க.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு பத்து நாள் அதில் சலங்கை ஆட்டத்துக்கு ப்ராக்டிஸ்க்கு இங்கெல்லாம் ஒரு பத்து ஐம்பது பேர்த்துக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. நம்ம வீட்டில் இடம் கொடுத்து எல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்திருக்கீங்களா நம்ம வீட்டுக்கு நீங்கள்?
வந்திருக்கேன் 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 வந்திருக்கேன்.
இப்போ கொஞ்சம் எல்லாம் முன்னாடி கொஞ்சம் இது பண்ணிட்டேங்க, எல்லாம் எடுத்து இது கட்டிங்க. முன்னாடி கொஞ்சம் ஒரு போர்ட்டிக்கோ ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி முன்னாடி கார் செட்டு மாதிரி போட்டுங்க.
ஆ, அப்போ இன்னொரு தடவை வர்றேன். ம், இன்னொரு தடவை வர்றேன். அடேங்கப்பா. ஆ.
கொஞ்சம் நல்லா ஒரு எதாவது இப்போ இதெல்லாம் இது பண்ணுறது சின்ன ஃபங்க்ஷன்னா கொஞ்சம் உட்காந்துக்கலாங்க. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கேங்க.
சரி சரி சரி.
நாலு பக்கம் மஞ்சள் இருக்கிற மாதிரி.
ஆ
அது அப்புறம் கணக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து இது பண்ணிக்கிறதுக்கு. நல்லா சுற்றி காம்பவுண்ட் இருக்கிறனால நல்லா பொண்ணுங்கள்லாம் வந்து பழகிறதுக்கு ஈஸியாக இருந்ததுங்க.
ஆ ஆ. அதான் அதான் ஒன்றும் கூச்சப்பட வேண்டியதில்லை. ஆ.
ஆமாங்க.
ம்.
அப்புறம் ஒரு பத்து நாள் இங்கே வந்து பழகுனாங்க. நம்ம ஊரில் சலங்கையாட்டம் அவங்க இதில் சலங்கையாட்டம் இது வரைக்கும் ஆரம்பிக்கலைங்க.
ஓஹோ ஹோ. சரி சரி சரி.
கை காலில் சலங்கை கட்டிக்கிட்டு ஆடுறது லேடிஸு மித்த இதில் ஜென்ஸு தான் இது பண்ணுவாங்க.
ஆ சரிங்க, அது சரி.
இந்த இதில் கொஞ்சம் லேடிஸ் அதிகமாக இன்வால்வ் பண்ணி விட்டாங்கங்க.
ஆ ஆ ஆ.
அவர் முத்தூரில் ஒரு மோகன் சொல்லிட்டு அவருங்க. அப்புறம் பழைய கோட்டையில் ஒருத்தர் சண்முகம்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் காங்கேயத்தில் ஒரு கார்த்தி, அப்புறம் நந்தகுமார்ன்ட்டுங்க.
ஆ.
ஒரு நாலு பேர், நல்லா நாலஞ்சு பேர்.
ஓ.
அப்புறம் சண்முகம்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அவரு காங்கேயங்க.
ஆ ஆ.
எல்லாம் சண்முகம், நந்தகுமார், சின்னக்குட்டி அப்படின்னு ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர் ஆசிரியர்கள் இருக்காங்க.
சரி சரி சரிங்க.
எல்லாம் வெவ்வேறு பிஸ்னஸ் இருக்காங்க. அவங்களும் ஒரு வாலண்டியர்ஸ் எல்லாம் இன்வால்வ் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
இது எங்க தலைமைங்க? நம்ம ஈரோட
இது இங்கே முத்தூரில் தானுங்க இருக்காங்க, முத்தூரில் இருக்காங்க. அப்புறம் சிவகிரியில் அந்த சலங்கையாட்டத்துக்கு வந்து சிவகிரி நம்ம இருக்குல்லங்க,
வேலாயுசாமி கோயிலா?
எல்லை எல்லப்பாளையம் எல்லப்பாளையம்
ஆமா.
அங்கே ஒரு ஒருத்தர் சலங்கையாட்டத்துக்கு இது பண்ணுறாருங்க.
சரிங்க சரிங்க.
அங்கேயுமே நம்ம கவுண்டபாளையத்துலேருந்து ஒருத்தர் வர்றாரு. அவங்கெல்லாம் சின்ன பசங்க தான். அவங்க எல்லாம் இப்போ எல்லாம் காலேஜ் முடிச்சு பார்த்தா எல்லாம் ஜாப்புக்கு போயிருக்காங்க.
சரி சரி சரி. ஆ.
அவங்கெல்லாம் இந்த சலங்கையாட்டம் சொல்லி தர்றாங்க.
ஓ,
அதில் எந்தெந்த ஊரில் வாலண்டியர்ஸ் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் அங்கே போய் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து முப்பது பேர் தானே.
இது ஒரு பொ பொதுநல அமைப்பு தொண்டு நிறுவனம் தான். ஆ.
சும்மா இதுதாங்க, சும்மா ஒரு
சேவை தான்,
ஒரு ஒரு நம்ம கலாச்சாரத்தை அந்த இது வளர்த்தணும் அப்படிங்கிறக்காக.
மேம்படுத்துறதுக்காக பண்ணக்கூடிய சேவை. ம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. ஒரு கெட்டது வேறு எல்லாத்துக்கும் ஒரு கெட்டது வேறு இருக்குது. ம்.
ஓ,
கொஞ்சம் நல்லா பழக்க வழக்கம் நல்லா இதாகுங்க. ம்.
கண்டிப்பா கண்டிப்பா. உடற்பயிற்சி, நல்ல உடற்பயிற்சி.
ஆமாங்க, நல்ல உடற்பயிற்சி தாங்க. சுகர் எல்லாம் எல்லாம் போயிடுது.
அது பெண்கள் நிறைய பெண்கள் பெண்கள் நிறைய ஆர்வம் காட்டுறாங்க.
நான் கொஞ்சம் புரியலிங்க.
பெண்களும் நிறைய ஆர்வம் காட்டுறாங்கப்பா.
பெண்கள் தான் அதிகங்க, பெண்கள் தான் அதிகம்.
ம்.
ஜென்ஸோட பெண்கள் தான் அதிகங்க.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அவங்க அப்புறம் வீட்லேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது.
அடைஞ்சு கிடக்கிறதுனால ஏதாச்சும் ஒன்று அடி.
அப்புறம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ண தெரியணுங்க. அதெல்லாம் அந்த ஸ்டெப்பு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எல்லாரும் பழக, நானெல்லாம் பழகி பார்த்த முடியலைங்க.
<laughs>
அது அது ஸ்டெப்பெல்லாம் ப அது பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் மெமரி பவர் வேணுங்க.
அது அது ஒரு கலை.
ஆமாம் ஆமாங்க.
எல்லாத்துக்கும் கை கூடாதுல ஒரே கலை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ம்.
அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்றாங்க. இப்ப உங்க உங்க வயது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாங்க.
உங்க மனைவிக்கு வந்து ஒன்றும் தொந்தரவு இல்லையா?
புரியலிங்க.
இல்ல உங்க துணைவியாருக்கு வயது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? எல்லாருமே இயல்பா இருக்காங்களா?
வயது ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டாகுதுங்க.
ஆ.
ஐம்பத்தி ஏழு.
என்ன
எனக்கு அறுபது, நான் அறுபதுக்கு இன்னொரு அஞ்சு மாதம் இருக்குதுங்க.
ஆ ஒன்றும் டயர்டா இல்லையான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ஒரு கா தோ தோட்டத்தில் வேலை செய்கிறாங்களே அது மாதிரி தான் இருக்குதுன்னு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒன்று. ரெண்டாவது நல்ல மன மனசு நல்லா உற்சாகம்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆஹ.
ம். நல்லா போய் எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸுங்க எல்லாத்தையும் பார்க்க. அப்போ எங்கள் பொண்ணுங்க எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறனால எங்களுக்கெல்லாம் பொக்குன்னு இருக்குது வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு. இப்படி ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தால் கொஞ்சம்
இப்ப எல்லாத்தையும் பொண்ணா எல்லாத்தையும் பொண்ணா ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாம் சொல்லி தர்றீங்க உங்க வீட்லயே வீடு கட்டி.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
கொஞ்சம் அப்படி போய் போனோம்னா அப்புறம் யாரோ வர்றவங்களை அப்படி கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் அங்கே போய் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, அப்படி இப்படின்ட்டு அப்படியே
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ இப்படி எப்படி வ வேன்ல தான் போகணுமா போற மாரி இருக்குமா? டெம்போ மாரியா?
ரொம்ப தூரம் போகிறேன்னு போவாங்களுங்க. அப்புறம் இது எப்படின்னாங்கன்னா அந்தந்த லோக்கலில் அப்படி இன்வைட் பண்ணிப்பாங்கங்க. இப்போ சிவகிரின்னு வச்சுக்கோங்க, சிவகிரி சுற்றி சிவகிரியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா சிவகிரி சுற்றி இருக்கிறவங்க ஐம்பது பேர்த்துக்கு கூப்பிட்டுக்குவாங்க.
அதான் அதான். ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. அதான், அதான். இப்ப அந்த ஏரியாவுல ஈஸியா இருக்கும்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா முத்தூர்னா முத்தூர் சுற்றி இருக்கிறவங்க கூப்பிட்டுக்குவாங்க. இதே நம்ம இங்கே சோளங்காபாளையம் நம்ம மலையம்பாளையத்தில் நடந்தது, அது இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கூப்பிட்டுட்டாங்க.
ம்.
அது வேலூரில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாமக்கல் வேலூரில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, வேலூர் பக்கத்தில் இருக்கிறவங்கள அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள கூப்பிட்டுக்குவாங்க.
ஆ, ஆ.
அப்புறம் எங்கே
அதான் எல்லா பக்கம் எல்லா பக்கம் பரவி இருக்கிறதுனால அங்கங்க இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கிறது.
இவங்க போய் பழகி கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாங்க. அந்தந்த ஏரியாவில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அப்படி இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு ரெண்டு மூணு ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் கூப்பிட்டுக்குவாங்க. இப்போ நம்ம மொடக்குறிச்சி பக்கம்னா இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் கூப்பிட்டுக்குவாங்க.
ப பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அவங்க ஆசிரியர்கள் மட்டும் அங்கேருந்து வருவாங்க.
அதான், அதான், அதான். ஆ, ஆ, ஆ.
அப்போ ஒன்று ரெண்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாலண்டியர்ஸு லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வருவாங்கங்க.
போவாங்க, போவாங்க. சொல்லி தருவாங்க. அவங்கள அப்படியே ட்ரெயின் ட்ரெயின் அப் பண்றது.
வா இல்லை வாலண்டியர்ஸும் ஒன்று ரெண்டு பேர் நல்லா ஆட தெரிஞ்சவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இங்கேருந்து முத்தூர் காங்கேயம் இதெல்லாம் போகிறோங்க.
சூப்பர். ஆ, ஆ.
எங்கே வேணாலும் போகிறோம். நாம் நாங்களாம் கார் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போயிடுவோனுங்க. போகிறோம்னாங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுவோனுங்க.
அதான், அதான், அதான்.
ஒன்றும் நம்மளுக்கு அந்த அன்றைக்கி இங்கே ஒன்றும் ஒர்க் இல்லை அப்படின்னோம்னா போயிட்டு வந்துடுவோம்.
அது சரி, அது சரி.
அந்த மாதிரி கொஞ்சம் வாலண்டியர்ஸ் ஒன்று ரெண்டு வாலண்டியர்ஸு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வருவாங்க.
ஆ.
எல்லாருமே வர மாட்டாங்கங்க. அப்புறம் அந்தந்த லோக்கலில் இருக்கிறவங்க வருவாங்கன்னு வச்சுங்களேன்.
அதான், அதான். அதான் அவங்க சாத்தியமான சூழ்நிலையில வர்றாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம். இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வயசு பிள்ளையிலேருந்து இருக்குதுங்க.
ம்.
அதில் சின்ன ஸ்கூலுக்கு இப்போ ஒரு ரெண்டாவது படிக்கிற பொடிசோட ஒரு நாலஞ்சு பேர் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு அந்த அந்த காலம் மாரி இப்போ ரோட்ல போய் விளையாடுற மாரி சூழ்நிலை இல்ல.
சூழ்நிலை இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஃபோனை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு கண்ட கண்ட ஹேபிட் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஆ டி ஒண்ணு டிவி இல்லைன்னா செல்போனு. டிவி இல்லைன்னா செல்போனுக்கு அடிக்ட் ஆயிட்டோம்.
இது கொஞ்சம் இப்படியெல்லாம் போய் பழகுற போது கொஞ்சம் மாமா மச்சான் அப்படிங்கிற ஒரு இது நல்ல பழக்கம் வருதுன்னு வச்சுங்களேன்.
ஆ. மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு நம்ம கலாச்சாரத்த போத்தி பாதுகாக்கிறோம்.
ஆமாம் ஆமாங்க. இல்லைன்னா யார் யார் கூட பேசுறதுக்கே இல்லாமல் இருக்குது இல்லைங்க.
ஆ, ஆ, அதே பெரிய துன்பம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
பெரிய பெரிய ஒரு நல்ல விஷயம் செஞ்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப எப்ப எத்தன வருஷமா இருக்கும்?
கண் பரவாயில்லைங்க.
ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குமா?
இப்போ நாங்கள் கலந்து நான் ஒரு மூணு நாலு வருஷமாக போ போயிட்டுருக்கேங்க.
ஆ.
ஆனால் இது இவங்கெல்லாம் பண்ணுறது இப்போ ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்கங்க பண்ணிகிட்ருக்காங்க.
அதான் இப்ப எங்க சி
இப்போ இருக்கிறதுக்கிட்ட இப்போ கொஞ்சம் எல்லாம் அதிகமாக இன்வால்வ் ஆகுறாங்கன்னு வச்சுங்களேன்.
அதான் சிவகிரியில கூட இப்போ ஒரு சமீபத்துல கும்பாபிஷேகம் நடந்தது.
என்னுடைய மாப்பிள்ளையோட அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அவங்க வேற ஒரு இதுங்க, அவங்க அன்னூருங்க.
ஆ.
ஆக்சுவலாக இருக்கிறது அவங்க திருப்பூர்லிங்க.
சரி, சரி, சரி.
அந்த அவங்க குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களுங்க.
அடேங்கப்பா!
ஆ.
அதில் இவங்க வந்து எங்களுடைய மாப்பிள்ளையோட அக்கா வந்து கொஞ்சம் எல்லாம் இன்வால்வ் எடுத்துட்டு அவங்க அந்த ஆசிரியர்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறது, ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு அது வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லுவாங்கங்க.
சூப்பர். ஆ.
ஒருங்கிணைப்பாளர் தான் அது. அந்த ஏரியாவில் யாரோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா கேட்டு அவங்களையெல்லாம் யாரோ ஒரு விஐபி எல்லாம் ஸ்பான்சர் ஒரு ப்ரோக்ராம் நடத்துனா ஒரு இருபத்தி ஐயாயிரரூவா முப்பதாயிரரூவா ஆகுங்க, குறைஞ்சபட்சம் ஆகுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
ஏன்னா அந்த மேட்டு விரிச்சு விடணுங்க, மைக் செட்டுக்காரர் இருக்காங்க, அந்த பம்பக்காரரை வர சொல்லணும்.
ஆ. ம்.
அப்புறம் அட்லீஸ்ட் வர்றவங்களுக்கு சாப்பாடு, அதாவது சிம்பிளான ஒரு சாப்பாடு எப்படி கொடுத்தீங்கனாலும் ஒரு ஐம்பது ரூபாயாவது ஆயிருமில்லங்க ஒரு சாப்பாட்டுக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு ஐம்பது பேருன்னா ஐம்பது பேர் அறுபது பேருனா அது அது பார்த்தீங்கன்னா அது அது ஒரு அமௌண்ட்டுங்க. அந்த மாதிரி மேட்டு எப்படி இருந்தாலும் மேட்டு வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூவா ஆயிருங்க.
ஆ.
ஒரு மேட்டுக்கு வாடகை, மைக் செட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சாயிரரூவா ஆயிருங்க.
அடேங்கப்பா! ஆ.
இல்லை மைக் செட்டு ஒரு night program mic set light, ஆமாம் ஆமாங்க.
ஆமா. ஆகும், ஆகும். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இது பண்ணுறவங்க தான் கூப்பிடுவாங்களுங்க, இன்வைட் பண்ணுவாங்க.
அது அந்த அளவுக்கு வ வலு இருக்கணும். ம்.
ஆமாம் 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 ஆமாங்க. அப்புறம் அவங்கள பார்த்து பிடிக்கிறது வந்து இந்த ஒருங்கிணைப்பாளர்னுடைய இதுன்னு வச்சுங்களேன்.
மினிமம் இருபத்தஞ்சு தான். அது பார்த்துக்குவாங்க, பார்த்துக்குவாங்க. அதாவது அது எல்லாமே சேவை தானே.
ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
யாருக்கும் லாப நோக்கம் இல்ல. ஒரு இன்னும் நாலு பக்கம் போனாங்கன்னா, கொஞ்சம் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வமா இருப்பாங்க.
எல்லாம் ஆர்வமாக இருக்குது, எல்லாம் பழக்க வழக்கங்கள் ஏற்படுதுங்க. ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த பெரும்பாலும் இந்த க இது கொஞ்சம் கலாச்சாரத்தை கொஞ்சம் வளர்த்துறதுக்கு தான் வச்சுக்கோங்களேன்.
பண்ணலாம், பண்ணலாம். இப்ப இதுக்கான சீருடைலாம் வந்து அவங்கவங்களே இது பண்ணிக்கணுமா?
அவங்கவுங்களே தைச்சிக்கிறதுங்க, அவங்கவுங்களே தைச்சிக்கிறது.
ஏன்னா இது யாரும் பண்ண முடியாது.
அது வந்து அந்த அந்த அந்தந்த குழுவுக்குன்னு ஒரு சீருடை இருக்குங்க. இப்போ நம்ம குழுவுக்குன்னா நமக்கு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ஒரு யூனிஃபார்ம் வச்சுருப்பாங்க.
ஓ! அதே சரி, சரிங்க.
அது ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு யூனிஃபார்மு வச்சுருப்பாங்க. அது வந்து அப்புறம் அவங்களுக்கு இவங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான துணியான ஒட்டுக்கு அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க.
ஆ, ஆ.
அவங்களே இந்த ஒருங்கிணைப்பாளரை வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க.
அதான், அதான்.
அது எது லாப நோக்கம் இல்லாமல் அதை கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான், அதான். புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ ம மலர்லையோ இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துணி கடையில் கொஞ்சம் சோசியல் சர்வீஸ் பண்ணுற துணி கடை.
ஆ.
இப்போ மலரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்குமே துணி கொடுக்குறாங்கங்க.
சூப்பர். ஆ.
எல்லா ஃபங்க்ஷன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது கோயில் திருவிழான்னு வச்சுக்கோங்க.
ஆ, முக்கியமான திருவிழாவெல்லாம் குடுப்பாங்க. ஆ.
முக்கியமான திருவிழாவுக்கு அந்த ஒரே சேரீ வந்து ஒரே மாதிரி சேரீ வேணுமாங்க. அது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குங்க.
அடேங்கப்பா! ஆ, ஆ.
கொஞ்சம் இப்போ அன்றைக்கி எங்கள் கும்பாபிஷேகத்துக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ப இருபதாயிரம் சேலையோ என்னமோ வாங்கிட்டு வந்தாங்க நம்ம வெங்கம்பூர் கோயில் கும்பாபிஷேகத்துக்குங்க.
சரிங்க, சரிங்க.
ஒரே ஒரே இது இல்லைங்க,
ஓ!
சாரியுமே வேஷ்டியுமே எல்லாம் ஒரே இதாக இருக்கிற மாதிரி ஒரு இருபதாயிரம் சாரி அவங்க நான் ப்ராஃபிட்டில் கொடுத்தாங்க. நாங்கள் கம்பெனியில் என்ன கம்பெனியில் வா என்ன ரேட்டுக்கு வாங்குறோமோ அதை அப்படியே கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன்.
அதான், அதாங்க. ஆ. Super, super. ஆ.
அந்த மாதிரி அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க வாங்கி அப்படியே ஒரு பத்து சேரீ ஐம்பது சேரீ, ஒரு ஊரில் ப்ரோக்ராம் நடக்குதுன்னா ஒரு முப்பது சேரீயாவது வேணுங்க. ஒரு முப்பது பேராவது கலந்துக்குவாங்க.
ஓஹோஹோ! சரிங்க, சரிங்க.
ஒரு அந்த ஒரு முப்பது சேரீ வந்து இவங்க வ கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
துணியுமே குவாலிட்டியாக இருக்குங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
அதான், அதான், அதாங்க.
நல்லா வெகு நேரம் கட்டி இது கட்டி அந்த ப இது பண்ணையிலையுமே ரொம்ப இது பண்ணாமல் உடம்பெல்லாம் பிடிக்காம இது இருக்கிற மாதிரி. ஏன்னா ஒரு சில துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுருக்கவே முடியாது இல்லைங்க.
ஆ ஆமாமா. போட்டு ஆட முடியாது.
ம் ஆமாம், கொஞ்சம் காட்டன் துணியெல்லாம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இது பண்ணி அவங்களும் கொஞ்சம் அதுக்கெல்லாம் அதிகமாக இது பண்ணிக்க மாட்டாங்க, லாபம் இல்லாமல்.
இப்ப பயிற்சி பெற்றவங்களே தயாரா இருக்காங்க. வந்து ஃபங்ஷன் மட்டும் நடத்திட்டு போயிருவாங்களா? இல்ல அதுக்கு முன்னாடியே பயிற்சி உண்டா?
பயிற்சி ரெண்டுமே இப்போ பண்ணி கொடுக்குறாங்கங்க.
ஓ!
பயிற்சினா பயிற்சி வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒரு பக்கம் சொன்னாங்கன்னா அங்கே ஒரு பத்து ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னாங்கன்னா இவங்க போய் சொல்லிக் கொடுக்க வைப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். புரியுது, புரியுது.
சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் அந்த ஏரியாவில் யாரோ ஒருத்தர் முன்னாடி பழகணுங்க இருப்பாங்க இல்லைங்க.
ம். கண்டிப்பா.
அப்புறம் அவங்களும் மறுபடி கொஞ்சம் கொஞ்சம் இடையில சொல்லி கொடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆசிரியர்கள் ஒரு பத்து தடவை வந்திருப்பாங்க.
ஆ.
முன்னாடி எங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்குறக்கு ஒரு த்ரீ மந்த்துக்கு மேலே கற்றுக்கிட்டாங்களுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
த்ரீ மந்த்து கற்றுக்கிற போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏதோ ஒரு நாள் வருவாங்க, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள். மீதி நாளெல்லாம் இவங்களே வந்து லோக்கலில் இருக்கிற முன்னாடி இதுக்கு முன்னாடி கற்றுருப்பாங்கல்ல பொண்ணுகளெல்லாம், அவங்கள வச்சு அப்புறம் இவங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுங்க.
சரிங்க சார். ஆமா, ஆமாங்க.
டெய்லி டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அப்புறம் அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிருங்க.
அதான், அதான். அப்படியே பண்ணிடலாம். அப்புறம் இது ஒரு டீமா மாறிடுவாங்க. வேற எங்கேயாச்சும் கூப்பிட்டாங்கன்னா இவங்களும் வாலண்டியரா போலாம்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
எல்லாமே வாலண்டியர் சர்வீஸ் தான். பரவால்ல.
அதான் ஆனால் அவங்க அதை பாடலை இதால் ப்ரோக்ராம் நடத்துறது அப்புறம் அவங்க இது அந்த பாட்டெல்லாம் பாடணும் இல்லைங்க, அந்த அளவுக்கு வராது. இவங்க பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவாங்க.
இல்ல, இல்ல. சும்மா அந்த ஆ சேர்ந்துக்கலாம் அவ்வளோதான். ஆ.
ஆமாம், போய் சேர்ந்துக்கலாங்க.
ஆல்ரெடி இருக்கிறவங்க சேர்ந்துக்கலாம். ம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அது அரங்கேற்றம்னு சொல்லுவாங்க.
இவங்க ஒரு வாலண்டியரா மாத்தி பக்கத்து ஊருக்கு ஒரு
அரங்கேற்றம் பண்ணிட்டோம்னா அப்புறம் போய் கலந்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இவங்க ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இவங்களுக்கு வலுவுக்கு உண்டான அளவுக்கு போய்க்கலாம் வந்துக்கலாம்.
ஆமாங்க. ஃபஸ்ட்டு அரங்கேற்றம் பண்ணுற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அது நாம் ஸ்பான்சர் பண்ணி அரங்கேற்றம் பண்ணணுங்க. நம்ம ஏரியாவில் நடத்தணும்னா நம்மளாக பண்ணி ஒரு கோயில் திருவிழா இதுன்னா நம்ம நம்ம ஏரியாவிலேயே யார் யார் கலந்துட்டாங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ஊரில் அரங்கேற்றத்துக்கு அப்புறம் நாம் செலவுக்கு நாம் தானே போட்டுக்கணுங்க.
ஓ! ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா. எந்த கோயில்ல பண்றாங்களோ அவங்களே ஏத்துக்குவாங்க.
அந்த புடவை எடுக்கிற ஆமாம், அந்த புடவை எடுக்கிறது இந்த மாதிரி அப்புறம் அந்த அன்னைக்கு உண்டான செலவுக்கு ஆளுக்கு இதாக டிவைட் பண்ணி பண்ணிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. அதான், அதாங்க. அந்தந்த ஏரியாக்காரர் பண்ணிக்கணும்.
அது ஒரு சில ஊரில் ஊர்க்காரங்களே பண்ணுவாங்க, நாம் போய் கலந்துக்கிறது மாதிரியும் இருக்குங்க.
ம்.
அது அந்தந்த ஏரியா பொறுத்து இருக்குன்னு வச்சுங்களேன்.
Super, super. நல்லா பெரிய வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. எந்த வயது வித்தியாசமும் இல்லாம உங்க
அது ஒரு தடவை இங்கே அன்னூரில் பண்ணாங்க.
ஆ.
அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் பழகுனாங்க. அந்த அன்னைக்கு மட்டும் சாப்பாட்டுக்கு மட்டும் என்னுடைய மாப்பிள்ளையோட அக்காளோட வீ அக்கா அக்கா வீட்டுக்காரரோட தங்கச்சியே எல்லா செலவு போட்டுக்கிச்சுங்க. அதுக்கு அந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக செலவாச்சுங்க.
ஒருத்தர் ஏத்துக்கிட்டாங்க.
ஒருத்தர் எல்லா சாப்பாடு கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு ஒரு இரநூறு முந்நூறு பேர் சாப்பிட்டாங்க.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
முந்நூறு பேர்த்துக்கு அவங்களே எல்லாம் சாப்பாட்டுக்கு உண்டான செலவு எல்லாம் எல்லாம் ஏற்றுட்டாங்கங்க.
அடேங்கப்பா! ம், ம், ம். ஆ, ஆ. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அந்த மாதிரி அப்புறம் ஒவ்வொருத்தர் இது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
வா- வாலண்டியர் சர்வீஸும் பண்றாங்க, பொருளாதார ரீதியாகவும் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிவனடியார் இதுன்னு சொல்லிட்டு ஒரு இது ரெகுலராக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ.
திருப்பூரில் வச்சு டவுனுக்குள்ளேயே அவங்க வீட்லேயே கோயில்லையே வச்சு அதுக்குண்டான ஸ்பான்சரு தினம் பத்து இருபது பேர்த்துக்கு வர்றவங்களுக்கு டிஃபனு சாப்பாடு இது மாதிரி கொடுத்து அந்த மாதிரி ஒரு சிலர் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த சாமி பக்தி இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. நீங்க த- இப்ப உங்க உங்களுடைய அமைப்பு பேர் சொல்லுங்கய்யா, தொடர்பு எண்ணெல்லாம் சொல்லுங்க.
வள்ளிக்கும்மி இது வந்து கந்த சஷ்டி வள்ளிக்கும்மிங்க.
ஓ சரி சரி,
கந்த சஷ்டி வள்ளிக்கும்மிங்க. அப்புறம் தொடர்பு இப்போ யாராவது இப்போ நம்ம இந்த மாதிரி யாரை கூப்பிட்டாலும் வந்து க இது பண்ணி தருவாங்கங்க.
சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் நேரத்தில் நேரத்தில் கேட்டாங்கன்னா போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆமாங்க. ஏதாவது ப்ரோக்ராம் நடத்தணும் இதுன்னா வந்து பண்ணி கொடுப்பாங்கங்க.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.